ஹலோ, ஐயங்காரி பேக்கரியா?
ஆமாம், ஐயங்கார் பேக்கரி ஓனர் தான் பேசுகிறேன். உங்களுக்கு என்ன வேணும்? நீங்கள் யார் பேசுகிறீங்க?
நேஜாத்தி தெருவிலிருந்து வருஷமித்ரா பேசுகிறேன். இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். 1 கிலோ கேக்கு வேணும். வந்து வாங்கிக்கலாமா? கடை திறந்துருக்கா? எங்கள் அப்பா கூட, எங்கள் அப்பா அம்மா கூட இருந்து நான் வாங்கிக்கலாமா?
கடை இன்னைக்கு திறக்கல, பூட்டி இருக்கும். கொரோனா ஊரடங்குக்காக பூட்ட சொல்லிட்டாங்க, கவர்மெண்ட் உத்தரவு. அதனால கேக் எதுவும் இல்லை.
ஓ அப்படியா? கடை பூட்டிருக்கா? ஊரோட உத்தரவுக்கு கடை பூட்டிட்டீங்களா?
ஆமாம், பூட்டியிருக்கும்.
ஓ அப்படியா?
நீங்கள் வீட்டிலேயே இருந்து பிறந்த நாள் கொண்டாடுங்க. சமூக விலங்குகளை கடைப்பிடிங்க. ஊரடங்குகள் உத்தரவை மதிங்க. வீட்டை விட்டு வெளியே வராதீங்க. உங்களுக்கு வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. வெளியே வந்தீங்களா கொரோனா வந்து செத்து போயிடுவீங்க. நீங்கள் வீட்டிலே இருங்க, அதுதான் நல்லது.
சரி, நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வரல, வீட்டுக்குள்ளேயே பிறந்த நாட்டு கொண்டாடுறோம். பாயசம் கொண்டு நாங்கள் இடிப்பு வச்சு சாப்பிட்றோம். சமூக ஒழுங்குகளை நாங்கள் கடைபிடிப்போம். ஊடகங்க உத்தரவோ மதிப்போம். கவர்மெண்ட் உத்தரவை நாங்கள் மதித்து நடப்போம். வெளியில் வந்து கொண்டாவோ நாங்கள் வாங்கிட்டு இருக்க மாட்டோம். தகவல் சொல்லுக்கு ரொம்ப நன்றி. சரி, வச்சுடுங்க. Thank you sir.